அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு சோழ அர்ச்சனாவும் ரவீனா உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ ரவீனா வந்து அர்ச்சனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி மணியோட குடும்பத்திலேருந்து ஒரு சின்ன குழந்தை வந்துச்சு, அந்த குழந்தையோட நீங்கள் வந்து பார்த்தா விளாண்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் அந்த குழந்தைய நான் தூக்க போகும்போதோ நான் பக்கத்தில் வரும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, நோ நோ நோ, அவங்கள்ட்ட வந்து போகாத, நோ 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 அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறீங்க. அதாவது சின்ன குழந்தை மனசை நீங்கள் எதுக்கு நஞ்சை விதைக்கணும்? எனக்கும் மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கும் அந்த குழந்தைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்படி சம்மந்தமே இல்லாத நேரத்தில் நீங்கள் எப்படி அந்த குழந்தைகிட்ட வந்து என்கிட்ட வராத, நோ நோ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாட்டா பதிலே இல்லை. என்ன சொல்லுச்சு தெரியுமா? சரி நான் இனிமேட்டு சொல்ல மாட்டேன், நான் அப்படி உன்னை நீ வந்து அப்படி கேட்டாவன்னு சொல்லி எனக்கு தெரியாது, நான் வந்து விளையாட்டுக்கு தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது சொல்லுச்சு. அதுக்கப்புறம் ரவீனா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அந்த குழந்தை அதுக்கப்புறம் என்கிட்ட வரவே இல்லை. அதாவது இந்த அர்ச்சனா வந்து அந்த குழந்தைகிட்ட நோ சொல்லுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ரவீனாட்ட வந்து போகவே இல்லையா. அப்போது அந்த சின்ன குழந்தைங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு நஞ்சை விதைக்கிறது, இந்த மாதிரி இவங்க வந்து கெட்டவங்க, இவங்ககிட்ட வந்து போகக்கூடாது, நான் தான் நல்லவ, நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிட்டு அடுத்தவங்களை இப்படி வந்து கெட்டவன்னு சொல்லி அந்த குழந்தை மனசில் வந்து நஞ்சை விதைச்சிருக்கா. இது சொன்னது நான் இல்லை, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க விசித்ராமா இல்லை, சொன்னது வந்து ரவீனா. நீங்கள் வந்து தவறுனா நேற்று சோலையே போய் பார்த்துங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு மனசு, பிஞ்சு குழந்தை மனசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை விதைக்கிற ஒரு கேவலமான புத்தி கொண்டவள் தான் இந்த அர்ச்சனா. ஆனால் இந்த அர்ச்சனா சொல்லுது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என் குடும்பத்தை பற்றி விசித்ராமா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதை பற்றியெல்லாம் பேச உனக்கு தகுதி இருக்கா? ஏன் இந்த விஷயத்த பேசணும் அப்படின்னா, இந்த விஷயம் மக்கள்கிட்ட போய் சேரணும். அர்ச்சனா இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமாக கேவலமாக ஒரு குழந்தை மனசுலேயே நஞ்சை வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி தெரியணும். அந்த குழந்தைக்கும் ரவீனாவுக்கும் என்ன பிரச்சனை இருக்குது? மணிக்கும் மணி குடும்பத்துக்கும் அர்ச்சனா ரவீனா குடும்பத்துக்கும் பிரச்சனை இருக்கலாம். அது கூட அவங்க பேசினா தீந்துடும். ஆனால் நீ அந்த குழந்தை மனசை நஞ்சை விதைக்கிற பார்த்துட்டியா? இப்போ திருப்பி வந்து ஒன்றா சேர்த்துட்டாங்க ரவீனாவும் மணியும். அந்த குழந்தை மனசில் எதுக்கு நீ நஞ்சை விதைக்கிற? இப்படி ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு நஞ்சை விதைக்கிற வேலையை நீ பார்த்துக்கிட்டு நீ வந்து விசித்ராமா சொல்கிற, நீ ஒரு சோம்பேறி, நீ எந்த வேலையும் செய்ய மாட்ட அப்படின்னா அப்படி தான் சொல்லுவாங்க. அது சொல்லவே கூடாது. உன்னை எவருமே கிரிட்டிசைஸ் பண்ணவே கூடாது. பண்ணால் அவ்வளோதான், நீ திருப்பி வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ச்சே, என்ன ஒரு கேவலமான புத்திடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.